இது வந்து அந்த ஸ்டூடெண்ட் பாஸ் ஆயிட்டாரான்னு டெஸ்ட் வைப்பாங்க. எப்படி ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க டெஸ்ட். அதில் ஒரு டெஸ்ட் வைக்கிறார் புத்தர் வைக்கிறார். புத்தர் காலத்தில் அவருடைய சீடருக்கு வைக்கிறாரு, கஸ்யப்பருக்கு வைக்கிறார். என்ன, இப்போ அவரிடத்தில் வருகிறார், நீ என்ன ஞானம் அடைந்து விட்டாய், நீ முக்தி பெற்று விட்டாய், எங்கே செல்ல இருக்கிறாய்? புத்தர் கேட்கிறார், எங்கே செல்ல இருக்கிறாய்? ஏன்னா அவங்க ஞானம் அடைஞ்சிட்டு அதோட குருவோட இருக்கக்கூடாது, அவங்க வேறு ஒரு பகுதிக்கு போய் அங்கே இவர்களுடைய கருத்துக்களை பரப்பணும். அப்போ அந்த சீடர் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊரை சொல்லி நான் அந்த ஊருக்கு செல்கிறேன். புத்தர் சொல்றார், அந்த ஊருக்கா செல்கிறாய்? ஆம். ஐயோ, அது முழுக்க முழுக்க பழமையில் ஊறி போன ஊராச்சே, சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் ஊறி போயிருக்கவங்களாச்சே, அவரிடத்தில் போய் நீ புத்தத்தை சொன்னால் உன்னை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே, உன்னை பழிச்சொற்கள் பேசுவார்களே, இழிவாக உன்னை பேசுவார்களே, உனக்கு அது ஆபத்தாச்சே. பரவாயில்லை. பரவாயில்லையா? ஆம், பரவாயில்லை. அவர்கள் என்னை அடிக்கவில்லை, இல்லை, வெறும் திட்டத்தானே செய்கிறார்கள். இன்னும் நோய் உள்ள இடத்தில் தானே மருத்துவனுக்கு வேலை, அப்போ அந்த இடத்துக்கு தான் நான் கண்டிப்பாக போகணும், அதனால தான் நான் அந்த இடத்தையும் தேர்ந்தெடுத்திருக்கேன். இவ்வளவு பழமையில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த ஊருக்குள்ள தானே என் பேச்சே வேணும், அப்போ நான் அங்கே தான் போவேன். அதனால அவங்க என்னை அடிக்கலல்ல, திட்டத்தானே செய்கிறாங்க, அதனால நான் அந்த ஊருக்கு போகிறேன். புத்தர் சொல்றாரு, இல்லை கசியப்பா, அவர்கள் உன்னை அடிக்க கூட செய்வார்கள். அந்த மக்களுக்கு மூடத்தனம் அதிகம், ரொம்ப முரட்டுத்தனமானவர்கள், உன்னை அடிக்க கூட செய்வாங்க. பரவாயில்லை. பரவாயில்லையா? ஆம், அடிக்கத்தானே செய்கிறார்கள், என்னை கொலை செய்ய மாட்டார்கள். இல்லை இல்லை, அவர்கள் உன்னை கொலை கூட செய்வார்கள். பரவாயில்லை, இந்த உடல் என்ற சிறையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தார்கள் என்று அவர்களுக்கு நன்றி பாராட்டுவேன். நீ தேர்ச்சி அடைந்து விட்டாய், போ. எவ்வளவு ஒரு பாசிட்டிவ்.